அனைவருக்கு வணக்கம். ஆஹா கல்யாணம் இப்ரமு மகாவுடைய லைஃப்பை நினச்சி ரொம்ப கவலைப்படுறாங்க கோடீஸ்வரி. என் பசங்களுக்கு மட்டும்தான் இப்படி பிரச்சனையாக வருதுன்றாங்க. அதுக்கப்புறமா இதெல்லாம் கௌதமுடைய பிளான்னு தெரிஞ்சுட்டு உடனே அவங்களுடைய அம்மா கிட்டேயும் ஐஸ்வர்யா கிட்டேயுமே சொல்கிறாங்க, இது எல்லாமே அந்த கௌதமுடைய பிளான் தான்றாங்க. என்னக்கா சொல்லிட்டு இருக்கா? அம்மா அவனே என்கிட்ட அவ்வளோ திமிரா பேசுகிறான்றாங்க. ஒன்று இங்கே பாரு மகா, கவலைப்படாது, என்கிட்ட ஒரு சூப்பர் பிளான் இருக்குது, அதை பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து சூர்யாவை நம்ம வெளியே எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. அக்கா என்னக்கா பிளான் என்கிட்ட இருக்குது, இப்போ நம்ம அந்த பிளானை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கணும்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அவனுக்கு தெரிஞ்சிடும். அவனுக்கு தெரியாத அளவுக்கு நாம் இந்த விஷயத்த மெயின்டைன் பண்ணணுன்றாங்க. சரி ஓகேக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இவங்க கூடி கூடி பேசுகிறாங்க, அப்படி என்னதான் பிளான் பண்ணுறாங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி தான் கௌதம் இருக்காங்க. உடனே சித்ரா இருந்துட்டு, டி கௌதம் இதெல்லாம் உன்னோட பிளானா? ஆமாம் ஏற்கனவே சொன்னேன் இல்லம்மான்றாங்க. சொன்னதான் டே இப்படி இடக்கூடமாக மாட்டிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் இந்த வீட்டில் நம்மளுக்கு இடம் இருக்காதுடா, ஃபஸ்ட்டு தயவு செஞ்சு அதை தெரிஞ்சுக்கோமா, என்ன நடந்தாலும் சரி கண்டிப்பாக நான் மாட்ட மாட்டேன், நீ கவலையே படாதமான்றாங்க. இனிதான் இந்த கௌதமுடைய ஆட்டமே ஆரம்பன்றாங்க. அந்த சூர்யா என்னை எந்த அளவு கஷ்டப்படுத்திருப்பான், அவனுக்கு இதெல்லாம் தேவைதாம்மா அப்படின்னு நக்கலாக பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. மகாவுடைய பிளான் அடுத்து என்னன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.